தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருவதனால் கிட்டத்தட்ட பதினோரு தேர்தல் தோல்வியை சந்தித்தனால் அதிமுகவில் உள்ள தொண்டர்கள் களைத்து போயிருக்கிறார்கள். எதிர்காலத்தை பற்றி கவலை கொண்டிருக்கிறார்கள். இந்த கவலை தொண்டர்களுக்கு மட்டுமல்ல, அதன் தலைவர்களுக்கும் இருக்கிறது. அதிமுக பிரிந்து இருப்பதனால்தான் தங்களால் வெற்றி காணவில்லை என்று ஒரு கோஷ்டி தற்போது கூறிக்கொண்டு அதிமுகவில் ஒற்றுமை வேண்டும் என்ற ஒரு கோஷத்தை எழுப்பியிருக்கிறது. அதை வைத்துக்கொண்டு அதிமுகவிலிருந்து தனிமைப்பட்டிருக்கின்ற ஓ பன்னீர்செல்வமும் தற்போது தனது வாதத்தை தூக்கி வைத்திருக்கிறார். முதல் சசிகலாவை விரட்டுவதில் எவர் இவர் எவ்வளவு உறுதியாக இருந்தாரோ, சசிகலாவுக்கு எதிராக தனது தியானத்தை செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சசிகலா எடப்பாடியை முதலமைச்சராக்கியது அவருக்கு எல்லளவும் பிடிக்கவில்லை. எனவே சசிகலாவை மீண்டும் வந்த பிறகு கட்சியிலிருந்து எடப்பாடியும் ஓ பன்னீர்செல்வமும் சேர்ந்து விரட்டிவிட்டார்கள். தற்போது அதே சசிகலாவுக்கு வக்காலத்து வாங்கி கொண்டு ஓ பன்னீர்செல்வம் அழைக்கிறார். அவர் இப்பொழுது சசிகலாவை சசிகலா என்று கூறியதெல்லாம் விட்டுவிட்டார். தற்போது பழையபடி சின்னம்மா என்று தான் கூறுகிறார். சின்னம்மா அவர்கள் எந்த இடத்திலும் அதிமுகவில் தன்னை இணைத்து கொள்ள எந்த வேண்டுகோளும் வைக்கவில்லை. அதிமுக பிரிந்து இருக்கக்கூடாது என்று தான் பேசிக்கொண்டு வருகிறார். கழக தொண்டர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா உருவாக்கிய இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், சின்னம்மாவும் அதை தான் சொல்கிறார் என்று ஓ பன்னீர்செல்வம் தற்போது பேசிக்கொண்டிருக்கிறார். எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் கூறுவதாக அவராலவே சொல்லிக் கொண்டிருக்கிறார். தன்னை தாக்கி பேட்டி கொடுத்த உதயகுமாருக்கு எல்லாம் பதில் சொல்கிற நிலையில் நான் இல்லை என்று ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். சின்னம்மா சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டம் கூட்டி முதலமைச்சராக்கியது யாரை என்று உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார், தற்போது எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த நேரத்தில் அதை கொச்சப்படுத்தி கூற நான் விரும்பவில்லை. கட்சி இணைப்பதற்கான அடிப்படை வேலைகள் தற்போது வெகு விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அது நடந்தே தீரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுக இணைப்பு உறுதியாகிவிடும் என்று ஓ பன்னீர்செல்வம் உறுதிபட தெரிவிக்கிறார். அவர் உச்சநீதிமன்றத்தில் கட்சி தொடர்பாக போடப்பட்ட வழக்குகள் வழக்குகள் அனைத்தும் தற்காலிகமான வழக்குகள் தான், தற்காலிக நிலைதான் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அதிமுகவில் ஜானகி அம்மையார் அணி, ஜெயலலிதா அணி என்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் நடைபெற்ற தேர்தலுக்கு பின்னர் தலைவர்கள் இணைவதற்கு முன்பாகவே அதிமுக இணைந்து விட்டார்கள். அதே சூழ்நிலை தான் தற்போதும் நீடிக்கிறது, நிலவுகிறது. தொடர் தோல்விக்கு காரணம் யார் என்பது உங்களுக்கு தெரியும். அது ம தமிழக மக்களுக்கும் தெரியும். அது திமுகக்கு கிடைத்த வெற்றி அல்ல, நாம் பிரிந்து கிடைப்பதனால் கிடைத்த பலன்தான் அது. தமிழக மக்களின் கருத்தாக அதுதான் இருக்கிறது. சின்னமாக எடுக்கிற முயற்சியில் நல்ல முயற்சி. அவர் தற்போது சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறார். சுற்றுப்பயணமும் நல்ல முறையில் வரவேற்பாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன்.
அதிமுக மீண்டும் சட்டமன்றத்தில் புது குழுவுடன் மலர வேண்டும் என்று நினைக்கின்ற அனைவருக்கும் அதை பற்றி அறிதான் சின்னம்மா மக்களின் கருத்திலே சென் அறிய சென்றிருக்கிறார். நான் இரண்டு வாரங்களாகவே உரிமைகளை மீட்க போராடி கொண்டிருக்கிறேன். இரண்டு பேரும் செல்லும் இலக்கு ஒன்றுதான். யாராக இருந்தாலும் நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டும். சிலர் திரும்பி பார்ப்பதில்லை. சசிகலால் முதல்வரான எடப்பாடி பழனிசாமி பின்பு சசிகலா என்றால் யார் என்ற கேட்களுக்கு நிலைக்கு வந்துவிட்டார். அவர் அதை மறந்து மீண்டும் ஒன்றாக இணைய வேண்டும். எனது ரத்தம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ரத்தம்தான். எனது அது எந்த நேரமும் அதிமுக தான் துடித்து கொண்டிருக்கும் என்று கூறுகிறார். இதே நேரத்தில் முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசும்பொழுது அதிமுக உறுப்பினர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் அவர்கள் கையில் எந்த அளவு அதிகாரம் இருந்தது, சசிகலா கையில் எந்த அதிகாரம் இருந்தது என்பது தெரியும். அவர்களால் பலனடைந்தவர்கள் யாராவது இப்போது இருக்கிறார்கள் என்றால் ஒருவரும் இல்லை. யாராக இருந்தாலும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பகல் கனவு காண்பவர்களுக்கு நிச்சயமாக பகல் கனவு தான் நடந்துவிடும். உச்சநீதிமன்ற தீர்ப்பு, தேர்தல் ஆணையத்தின் தீர்ப்புகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அரசியலை விட்டு ஒதுங்கிக் கொள்கிறேன் என்று கூறிய சசிகலா தற்போது மீண்டும் அச அரசியலில் குதிக்கிறேன், இணைய வேண்டும் என கூறுவது ஏன்? இதில் எதை ஏற்றுக்கொள்வது? மக்களிடம் குழப்பத்தை சசிகலா குழுவினர் ஏற்படுத்த வேண்டாம். ஜானகி அம்மாள் எடுத்த முடிவு அரசியலை விட்டு ஒதுங்கியது. அதேபோல் முடிவுதான் சசிகலாவும் எடுக்க வேண்டும். அவர் அப்படி எடுத்து அரசியலை விட்டு அரசியலை விட்டு ஒதுங்கி செயல்பட்டால் இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களும் பலனடைவார்கள். இதை எடப்பாடியார் கூறுகிறார். அதையே அவரும் செய்தால் நல்லா இருக்கும். கறந்த பால் மடி பூராது, கருவாடு மீனாகுது என்பது போல் மீண்டும் அதிமுகவில் சசிகலாவை இணைத்து கொள்ளவே மாட்டோம் என்று உதயகுமார், முன்னாள் அமைச்சர் உதயகுமார் பேசியிருக்கிறார். ஆனால் தற்போது இரண்டு பிரிவினருடைய குரல்களும் சற்று தான் இருக்கிறது. வேலுமணி, வீரமணி, தங்கமணி போன்றவர்கள் தற்போது எடப்பாடிக்கு எதிராக அரசியல் செய்வதனால் மீண்டும் இணைந்துவிட்டால் இவர்களை இவர்களுடைய பாஜக ஆதரவு அரசியல் குட்டு வெளிப்பட்டுவிடும், தாங்களாக ஓய்ந்து விடுவார்கள் என்று எடப்பாடியிடம் சிலர் கூறியிருக்கிறார்கள். அதுபோலவே எடப்பாடியும் சிந்தித்து வருகிறார். மேலும் தொடர்ந்து ஏற்படுகின்ற தோல்விகளை தாங்கும் சக்தி எடப்பாடிக்கோ எடப்பாடிக்கு இருக்கிறதோ இல்லையோ, அதிமுகவுக்கு இல்லை. சின்ன முறை தோல்வியை தவிர்ப்பதற்காக விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிடவில்லை. மீண்டும் அதேபோல் எதிர்வரும் தேர்தல்களை பூரம் புறந்தள்ளிவிட முடியாது, புறக்கணித்து விட முடியாது என்ற நிலை எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். அதன் பேரிலே அவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கும்.